ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மகாவித்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சிரஸ்திதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தந்திரநிபாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பாலஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் இந்திரதனு பிரபாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஹிருதயஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ரவிப்ரக்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிகோணாந்தர தீபிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தாட்சாயண்ய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தைத்யகந்தரியே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தத்தயஞ்ச விநாசின்ய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தராந்தாலித தீர்க்காட்சை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தரகாசோஜ்வலன்முக்கியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குருமூர்த்தயே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குணநிதயே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கோமாத்ரே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குகஜன்மபுவே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தேவேஷ்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தண்டநீதிஸ்தாயே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தகராகாதரூபிண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரதீபன்முக்கியராகாந்த திதிமண்டல பூஜிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கலாத்மிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கலாநாதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
காவ்யாலாப வினோதின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சசாமர ரமாவாணி சவ்யதட்சிண சேவிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஆதிசக்தியே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அமேயாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஆத்மனே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பரமாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பாவனாகிருதயே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அநேக கோடி பிரம்மாண்ட ஜனன்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திவ்ய விக்கிரகாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கிளீங்காரிய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கேவலாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் குஹ்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கைவல்யபததாயன்னே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிபுராய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிஜகத்பந்தியாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிமூர்த்தயே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கிருதயேஸ்வரியே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரியட்கரியே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திவ்யகந்தாட்ஞாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சிந்தூரஜலகாஞ்சிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் உமாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சைலேந்திரதனயாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கௌரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கந்தர்வ சேவிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விஸ்வகர்ப்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விஸ்வகர்ப்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஸ்வர்ணஹர்ப்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அவரதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வாகதீஸ்வரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தியானகம்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
அபரிஜேத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஞானதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஞான விக்கிரகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சர்வ வேதாந்த சம்பேத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சத்யானந்த சுரபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
லோபாமுத்ரார்ச்சிதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் லீலாகிருப்த பிரம்மாண்ட மண்டலாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அத்ரித்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தரித்யரகிதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் இஞ்சாத்ரயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வேத்யவர்த்திதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யோகின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யோகதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நம.
ஓம் யோக்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யோகானந்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யுகந்தராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி சுரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வாதாராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுப்ரதிஷ்டாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சதசத்ரூபதாரண்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அஷ்டமூர்த்தியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அஜாஜேத்ரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் லோகயாத்ராவிதாயின்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஏகாக்ன்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நிர்வைதாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பூமரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நிர்வைதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தைதவர்த்திதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அன்னதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வசுதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விருத்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரம்மாத்மைக்கிய சுரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரகத்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரம்மாண்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிராம்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரம்மானந்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பலிப்பிரியாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பாஷாரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிருகத்தேனாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பாவாபாவ விவர்த்திதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுகாராத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுபகர்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுகாராத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சோபனாயை சூலபாயகத்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஜராஜேஸ்வரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஜ்யதாயின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஜ்யவல்லபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஜத்கிருபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஜபீட நிவேசித நிஜாச்சிரிதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ராஷ்யலட்சுமியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கோசநாதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சதுரங்கபலேஸ்வரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சாம்ராஜ்யதாயின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
சத்யசந்தாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சாகர மேகலாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தீட்சிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தைத்ய சமன்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வலோக சவசங்கரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வார்த்ததாத்ரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சாவித்ரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சச்சிதானந்த ரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
தேசகாலா பரிச்சின்னாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வகாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சர்வமோகின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சரஸ்வத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சாஸ்திரமய்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குகாம்பாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குக்கியரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வோபாதி விநிர்முக்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சதாசிவபதிவிரதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சம்பிரதாயேஸ்வரியை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சாதுனே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யய்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குருமண்டல ரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குலோதீர்ணாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பகாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மாயாயை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மதுமத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மஹ்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே.
ஓம் கணாம்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குக்யகாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கோமலாங்கே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் குருப்பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஸ்வதந்திராய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வதந்திரேஷ்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தட்சிணாமூர்த்தி ரூபிண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சனகாதி சமாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சிவஞான பிரதாயின்யே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சித்கலாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஆனந்தகலிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரேமரூபாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரியங்கர்யே நமஹ. ஓம் நாமபாராயண பிரீதாய நமஹ.
ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நந்தி வித்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நடேஸ்வரியே நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நித்யா ஜெகதிஷ்டானாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் முக்திதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் முக்திரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் லாட்சியப்பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் லயகர்யை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் லஜ்ஜாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ரம்பாதி வந்திதாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பவதாவசுதா விருட்சை நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பாபாரண்யதவானலாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தௌர்பார்க்கதூலவாதூலாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஜராத்மாந்தர விப்ரபாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வாக்கியார்த்தி சந்திரிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் பக்த சித்தகேகி கணா கணாய நம.
ஓம் ஸ்ரீ
ஓம் ரோக பர்வத தம்போலயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ரித்திதாருகுடாரிகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் மகேஸ்வரியே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
மகாகாள்யை நம.
ஓம் ஸ்ரீ
ஓம் மகாகிராசாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் மகாதனாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அபர்ணாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சண்டிகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சண்டமுண்டாதூரநிசூதின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் சராசராத்மிகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வலோகேஷ்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் விஸ்வதாரிண்யை நம. ஓம் திரிவர்க்கதாத்ரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுபகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரியம்பகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிகுணாத்மிகாய நம.
தேவியே நமக.
ஓம் துவர்க்காபவர்க்கதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சுத்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஜபாபுத்பனிபாகிருதயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஓஜோவத்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் துதிதராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் யஞ்சரூபாய நம.
ஓம்
ஓம் பிரியவிரதாய நம.
ஓம் ஸ்ரீ
ஓம் துராராத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் துராதர்ஷாய நம.
ஓம் ஸ்ரீ
ஓம் பாடலீகுசும பிரியாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் அகத்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
மேரு நிலையாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அந்தாரகுசும பிரியாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
ஓம் வீராராத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விராட் ரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நாமபாராயண பிரீதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விரஜசே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வித்வதோ முக்கியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரத்யக்ரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பராகாசாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிராணதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிராணரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மார்த்தாண்ட பைரவாராத்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அந்த்ரீணீயச்சராஜதுரே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் திரிபுரேஷ்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஜயத்தேனாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் நித்ரைமுண்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பராபராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சத்யஞானானந்த ரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தாமரட்சபராயணாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கபர்த்தின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
கலாமாலாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் காமதுகே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
காமரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
கலாநிதயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
காவியகலாயை நம.
ரசஞ்சாயை நம.
ஓம் ஸ்ரீ
ரசசேவதையே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
புஷ்டாயை நம.
ஓம் ஸ்ரீ
புராதனாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பூஜ்யாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் புட்கராயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் புட்கரேஷணாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பரத்மை ஞோதிஷே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பரத்மை தாம்னே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பரமாணவே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பராத்பராயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வாசகஸ்தாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வாசகந்தரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பரமந்திர விவேதின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் மூர்த்தாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
அமூர்த்தாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் அனித்யதிருப்தாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் முனிமானசகம்சிகாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சத்யவிரதாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சத்யரூபாயை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சர்வாந்தர்யாமிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சத்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரம்மாண்யே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரம்மணே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஜனன்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பகுரூபாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் உதார்ச்சிதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ரசவித்ரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரசண்டாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ஆஞ்சாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிரதிஷ்டாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
பிரகடாகிருதயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பிராணேஸ்வரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பிராணதாத்ரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் பஞ்சாதத்பீடரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் இச்சிருங்கலாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் விவிக்தஸ்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வீரமாத்ரே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் வியத்பிரசவே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் முகுந்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் முக்தி நிலையாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
மூல விக்கிரகரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பாவண்யாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பவரோக்ன்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
பவச்சக்கர பிரவர்த்தின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சந்தசாராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சாஸ்திரசாராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
மந்திரசாராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் தலோதரியை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
உதாரகீர்த்தயே நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
உத்தாம வைபவாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
வர்ணரூபிண்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஜன்ம மிருத்யுஜரா தத்த ஜன விச்ராந்தி தாயின்யை நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் சர்வோபனிதகுஷ்டாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
சாந்தியதீதகலாத்மிகாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கம்பீராய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் ககனாந்தஸ்தாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே நமக.
ஓம் கர்வீதாய நம.
ஓம் ஸ்ரீ தேவியே
கானலோலுபாய நமஹ. கல்பனாரகிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் காத்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அகாந்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
காந்தார்த்த விக்கிரகாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
காரியகாரண நிர்முக்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
காமகேலீதரங்கிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
கனக்கடகதாடங்காய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
லீலாவிக்கிரகதஹரண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அஜாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சயவினிர்முக்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திப்ரப்பிரசாதின்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
அந்தர்முக சமாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பகுர்முக ஸ்திதுர்லபாய நமஹ.
ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரையை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிவர்க்க நிலையாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
திரிஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
திரிபுரமாலின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
நிராமயாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் நிராலம்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஆத்மாராமாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சுதாத்ரித்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சம்சாரபங்க நிர்மக்ன சமுத்திரண வண்டிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் யங்ஷப்ரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் யங்ஷகத்ரியை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் யஜமான துருபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தர்மாதாராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தனாத்யட்சாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தனதான்ய விவர்த்தின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விப்ரப்ரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் விப்ரரூபாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் விக்ரமணகாரண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விஸ்வக்ராசாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விக்ரமாபாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வைஷ்ணவ்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விஷ்ணுரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
அயோன்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
யோனி நிலையாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
கூடஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
குலரூபிண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
வீரகோஷ்டி பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வீராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
நைக்கர்மியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
நாதரூபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விஞ்ஞானகலனாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
கல்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விதக்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பைந்தவாசனாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தத்வாதிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தத்வமய்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தத்வமர்த்தத்துருபிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சாமகானப்பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சௌமியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சதாசிவகுடும்பிண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தவயாபட்சவ்யமார்க்கஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சர்வாவத் நிவாரண்யே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஸ்வபாவமதுராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தீராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தீரசமர்த்திதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சைதன்யாக்கிய சமாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சைதன்யகுசுமப்பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சதோதிதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சதாதுஷ்டாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
கருணாதித்யபஹடலாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
தட்சிணா தட்சிணாராத்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தரத்மேன முகாம்புஜாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
கௌலீனி கேவலாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
அனக்கியகைவல்யபததாயின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஸ்தோத்திரப்பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஸ்துதிமத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவி நம.
ஓம் ஸ்ருதி சம்ஸ்துத வைபவாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அனத்தின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஆனவத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் மகேஷ்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அங்களாகிருத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் விஸ்வமாத்ரே நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஜகத்தாத்ரியை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் விசாலாட்சியை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் விராகிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பிரகல்பாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வரமோதாராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பராமோதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் மனோமய்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வியோமகேஷ்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
விமானஸ்தாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வஜ்ரண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
வாமகேஸ்வரியை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பஞ்சயஞ்ச பிரியாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பஞ்சபிரேதமஞ்சாதி சாயின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பஞ்சம்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பஞ்சபூதேஷ்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
பஞ்சயஞ்சோபச்சாரண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சாஸ்வத்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சாஸ்வத ஐஸ்வர்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சர்மசாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சம்புமோகின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தராய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நம.
தரசுதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தன்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தர்மிண்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தர்மவர்த்தின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
லோகாதீதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் குணாதீதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சர்வாதீதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சமாத்மிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பந்தூககுசும பிரக்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பாலாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
லீலா வினோதின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சுமங்கல்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சுககர்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சுவேசாட்யாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சுவாசின்யை நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சுவாசின்யர்ச்சன பிரீதாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஆசோபனாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
சுத்தமானசாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பிந்தூதர்ப்பண சந்துஷ்டாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் பூர்வஜாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிபுராம்பிகாய நமஹ.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சமாராத்யாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிபுரா திரிவசங்கரியை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஞானமுத்ராய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஞானகம்யாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஞானஞய துருபிண்யை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் யோனிமுத்ராய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிகண்டேஷ்யை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிகுணாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிபுரா திரிவசங்கரியை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அம்பாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் திரிகோணகாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அனகாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அத்புதச்சாரித்ரயாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் வாஞ்சிதார்த்த பிரதாயினே நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அப்யாசாதீசயஞாதாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் தடத்பாதீதரூபிண்யே நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அவ்யாஜகருணாமூர்த்தயே நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் அஞ்ஞானத்மாந்த தீபிகாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஆபாலகோபவிதிதாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் சர்வானுலங்கியசாசனாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஸ்ரீசக்கரராஜநிலையாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஸ்ரீமத்ரிபுரசுந்தரியை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் ஸ்ரீ சிவாய நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் உமாமகேஸ்வரியை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் முப்பிடாரி தேவ்யை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் மகாலட்சுமி தேவ்யை நம.
ஓம் ஸ்ரீதேவியே நமக.
ஓம் லட்சுமி போற்றி.
ஓம் ராஜலக்ஷ்மி போற்றி.
ஓம் ஆதிலட்சுமி போற்றி.
ஓம் ஆதிலக்ஷ்மி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி.
ஓம் மகாலட்சுமி போற்றி.
ஓம் மகாலட்சுமி போற்றி.
ஓம் சுபலட்சுமி போற்றி.
ஓம் சுபலக்ஷ்மி போற்றி.
ஓம் வீரலட்சுமி போற்றி.
ஓம் வீரலக்ஷ்மி போற்றி.
ஓம் விஜயலட்சுமி போற்றி.
ஓம் விஜயலட்சுமி போற்றி.
ஓம் சந்தானலட்சுமி போற்றி.
ஓம் சந்தானலக்ஷ்மி போற்றி.
ஓம் தனலட்சுமி போற்றி.
ஓம் தனலக்ஷ்மி போற்றி.
ஓம் சாந்தலட்சுமி போற்றி.
ஓம் சாந்தலக்ஷ்மி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி.
Hello, hello, testing, hello.
ஓம் Mahalakshmi போற்றி.
ஓம் மகாலட்சுமி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலட்சுமி போற்றி.
ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மி போற்றி.
ஓம் தனலட்சுமி போற்றி.
ஓம் தனலக்ஷ்மி போற்றி.
ஓம் தானியலட்சுமி போற்றி.
ஓம் தனலக்ஷ்மி போற்றி.
ஓம் ராஜலட்சுமி போற்றி.
ஓம் ராஜலக்ஷ்மி போற்றி.
ஓம் கஜலட்சுமி போற்றி.
ஓம் கஜலக்ஷ்மி போற்றி.
ஓம் அஷ்டலட்சுமி போற்றி.
ஓம் அஷ்டலக்ஷ்மி போற்றி.